வணக்கம் உறவுகளே, நான் PARIS CHANDRAN. எங்களோட வீட்டில் சிறிய தோட்டம் ஒன்று வளர்த்துருக்குறோம். பாருங்கள், நாங்கள் ரெண்டு மூன்று தடவை உங்களுக்கு தெரியும், பாரிஸ் பொந்துவாசிக்கிட்ட ரெண்டு தோட்டத்துக்கு போனோம். அது போன பிறகு மனைவியை மனைவியாக இருந்து நினைக்கிறேன், இவரோடு சேர்ந்து இந்த தோட்டத்துக்கு போய் அந்த தக்காளிக்கு அதெல்லாம் பார்த்து வந்து இங்கே ஒரு சாடிக்கை பாருங்கள், இந்த சாடிக்கை வச்சு இந்த தோட்டம் செய்த நாங்கள் தோட்டம் செய்து இங்கே பாருங்கள், தக்காளிக்காய் எத்தனை தக்காளிக்காய் வந்திருக்கண்டு பாருங்கள். இவ்வளோ தக்காளிக்காய் இங்கே வந்திருக்கு. இந்தா இங்கே, இந்தா இங்கே விஞ்சு எடுத்துக்காட்டு, இந்தா ஐயால பாருங்கள், இந்த ஆட்டுறா இங்கே சின்ன பிஞ்சு சிறிய சோட்டம் உண்டு சாடிக்கை வச்சு இங்கே தக்காளிக்காய் பாருங்கள். அங்கே தோட்டத்தில் பார்த்த மாதிரியே பழுத்த மாதிரி வந்து பழுத்துட்டு சின்ன அளவான ஒன்று பின்னு பெருசு. மற்ற இதை பாருங்கள், இப்படி சிறிய தோட்டம் ஒன்று செய்திருக்கிறா பாருங்கள். நாங்கள் இப்போ இதை என்ன செய்ய போகிறோம் என்றால், இப்போ நீ மார்க்கெட்டுக்கு பெரிய கம்யூனை பிடிச்சி அனுப்புகிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கிறோம். இந்த இந்த பாருங்கள், இந்த தோட்டம் இது சிரமம். இது என்ன? அது என்ன சார்?
தக்காளி தக்காளி கண்டு.
ஆ, அதுவும் தக்காளிக்கா, இதுவும் தக்காளிக்கா.
அது பெரிய தக்காளி பழம், ஆனால் காய்க்கலை.
இப்போ என்ன சார்?
பெருசு தக்காளி, பெரிய இது.
அது பெரிய தக்காளிக்கா. ஆ, இந்த அஞ்சாலே பெரிய தக்காளிக்காய் வச்சுருக்கேன், காய்க்கல.
ஆனால் காய்க்கலை.
அதுவும் பாருங்கள், பார்த்தீங்களா, தோட்டத்துக்கு கூட்டிக்கணும் போனபடியாக எங்களுக்கு பரவாயில்லன்னு போச்சு.
பூ
கொஞ்சம் இனிமேல் பெரிய காணி ஒன்று எடுத்து தோட்டம் செய்ய விடலாம் போல இருக்குது. அதான் யோசிச்சு கண்டிருக்கோன்னு பார்ப்போம். இங்கே இங்கே இந்த பாருங்கள், சாடிக்க பாருங்கள், அதுவும் சாடிக்க வச்சு தான் வளர்த்துதா. சாடிக்க பாருங்கள், சாடியை சாடியோட சேர்த்து இந்த தக்காளிக்காய் எடுத்து காட்டுறோன்னு பாருங்க. இங்கே பாருங்கள், இது வந்து சாடியோட இந்த இது வல்லார இந்த இதை பாருங்கள், இங்கே இந்த இது இந்த வல்லார இலையை பாருங்கள்.
அங்கே அங்கே அங்கே
அண்டைக்கு ஒரு அடங்கி சுண்டல் போட்டு சாப்பிட்டா நல்லா தான் இருந்தது. இந்த பாருங்க வல்லார. சின்ன ஒரு வீட்டுக்குள்ளே நாங்கள் சிறிய அந்த தோட்டத்தை பார்த்ததுலேருந்து வந்து இப்படி ஒரு சின்ன ஒரு முயற்சி செய்தவ கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு இருபது வீதம் ஓகே, இருபது முப்பது வீதம் சக்ஸஸாக வந்திருக்கு. இந்த வல்லார இந்த சில சில மரங்கள் வச்சிருக்கு. இது இது ஒலிவு மரம். என்ன இது ஒலிவு மரம், அது ஏற்கனவே நின்றது ஒலிவு மரம். இது வல்லாரை இந்த தோட்டத்துக்கு போயிட்டு வந்தவரா இந்த வல்லாரை இஞ்சால நிற்கிற பெரிய தக்காளிக்காய், பெரிய தக்காளிக்காய் நான் பூக்கையில் இந்த மரத்தை காட்டுறோம் பாருங்கள். பூக்கையில் பெரிய தக்காளிக்காய் மரம் வளர்ந்துட்டு அநேகமாக இனி ஒரு மாதத்துக்கு பூத்துடும். என்ன
தெரியும்
என்ன மட்டும் வரையிலையா இந்த இங்கே பாருங்க, இந்த தக்காளிக்காய் எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா? இப்போ எவ்வளோ இதாக இது எப்போ விடுங்க போகிறேன்.
பார்ப்போம்.
இது இப்போ சில வேலையில் நீங்கள் யாரும் இங்கே கிலோ கணக்கில் வாங்குறேன்னா வரலாம், நாங்கள் தருவோம், உங்களுக்கு ஃப்ரீயாகவும் தருவோம். உங்களை விரும்பின நீங்கள் வரலாம். பார்த்தீங்களா இந்த சாடிக்கு வந்து இப்போ நாங்கள் இந்த நாங்கள் இருக்கிற இப்படி இப்படி மார்க்கெட்டுக்கு சில வேலையில் கொள்மனவு செய்தாலும் செய்வான்னு நினைக்கிறேன். போகிற போக்க பார்க்க சிறுதுளி தான் பெருவெள்ளம் பண்ண மாதிரி இப்போ சாட்டியில் சாட் சா கதையை பெரிய நிஸ்பாத்தியாக காய்ச்சான்னு கேட்க இதை பாருங்க.
ஆரம்பம்.
ஆரம்பத்தில் இருந்து தான் சாடிக்கு வச்சு சாடியில் வச்சு வளர்த்த தக்காளிக்காய் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா ஒரு தோட்டம் ஒரு காணியை வாங்கி கொடுத்து ஒரு தோட்டம் செய்ய விட்டால் இப்படி இருக்குமென்னு பாருங்க. அவர் அந்த மாதிரி செய்யும் போலான்னு தெரியுது. அவர் பிளான் பண்ணிக்கண்டா இருக்கிறேன்னு பார்ப்போம். இங்கே இப்போ கொஞ்சம் துளையில் வீடை வாங்கி தோட்டம் செய்ய விட்டுறலாம் போல இருக்குது. வருமானம் வந்தால் போச்சு. வீட்டில் மரக்கறி நேச்சுரலாக நாங்கள் வந்து மருந்தடிக்காத தக்காளிக்காய் சாப்பிட்லாம், மருந்தடிக்காத பழங்கள் சாப்பிட்லாம், மருந்தடிக்காத அந்த வல்லாரை நாங்கள் உங்களுக்கு காட்டின பார்த்தீங்களா வல்லாரை இந்த அளவு அந்த வல்லாரை இங்கே இந்த ஆள் நிற்கிற பாருங்க. சின்னனா மூன்று இந்த இதில் வந்து அஞ்சு அஞ்சு தக்காளிக்காய் வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்க, இதில் பாருங்க, இதில் ஒரு சின்னன், இங்கே ரெண்டு நிற்கிது பாருங்க. நம்ம ஒரு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பதினொன்று தக்காளிக்காய் வளர்ந்துட்டுருக்கு. ஓகே, ம் பரவாயில்லையா. அஞ்சு இருக்கு ஒரு சின்னன் பாருங்க. இந்த இதில் ஒரு சின்னன் ஒன்று நிற்கிது பாருங்க. ம் பாருங்கள், இந்த காணொலியை பாருங்கள். இது நான் ஒரு சும்மா ஒரு பொழுதுபோக்குக்கும் எங்களை வீட்டில் வள வளர்க்குற இதையும் சேர்த்து ஒரு விழிப்புணர்வுக்காகவும் சும்மா நிஸ்பாத்தியாகவும் இந்த சாடியில் வளர்க்கலாம்ன்றதை உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். யாரும் விரும்பி நினைக்கிறேன். இந்த சாடியில் இப்படி வளர்த்து சும்மா ஒரு வீட்டு ஒரு அன்று அன் அன்றைய தேவைக்கு இதை பாவிக்கலாம்ன்ற நோக்கத்தில் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இந்த காணொலியை பார்த்து முழுமையாக பாருங்கள். காணொலியை பார்க்குறதோட விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப் ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணி விடுங்க. நான் பாருங்கள், இங்கே பாருங்க, ஒரு பொழுதுபோக்குக்கா நிஸ்பாத்திக்காக தான் எடுக்கப்பட்டு நிஸ்பாத்தியா சொன்னது இப்படி இப்படி மார்க்கெட்டில் எல்லாம் கொண்டு கொடுக்கலாம் அப்படின்னு. ஸோ பாடிக்காக துணையாக இருக்கா நான் பாடிக்காய்ச்சோண்டு இந்த சாடியில் நீங்களும் இதை இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்படி சாடியில் வச்சு சும்மா இதை எடுத்து வச்சு பார்த்தா ஒரு நாளைக்கு இதை உதவும். வீட்டில் மருந்தடிக்காத பழம் தானே, ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, நன்றியா. இந்த காணொலியை பார்த்து உங்களை கருத்து எழுதணும்னு எழுதுங்க. இதை தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, நன்றி, வணக்கம். இந்த பாருங்க, நாங்கள் தக்காளி கிட்டே நிற்கிறோம் பாருங்கள்.
வந்து இந்த பாருங்க தக்காளி காட்டிக்கன்னு. இந்த பாருங்க, நான் தக்காளி எங்கட இது எங்கட வீட்டில் நிற்கிறேன். நான் அதான் வீட்டில் இருந்து இந்த எடுக்கிறேன்னா. ஓகே, என்ன ஓகே, இந்த காணொலியை பார்த்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி விடுங்க, பெல் பட்டன் அமர்த்தி விடுங்களா. ஓகே, நன்றி.